டேய் வாடா அப்பா இருந்தா கொண்டு போடா.
உதயா தேக்கம்பட்டி வரீங்களா இல்லையா? உதயா தேக்கம்பட்டி எங்க வரீங்களா இல்லையாங்க? உதயா தேக்கம்பட்டி ஏவிஎஸ் அணி வந்துகிட்ட காரணத்தினால உதயா தேக்கம்பட்டி உடனடியாக ஆடு கழுத்துக்குவாங்க. தம்பி என்ன தம்பி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பண்றீங்க? எவ்வளவு நேரம் கூப்பிடுறது உங்களா?
எவ்வளவு நேரம் அவனோடு போறப்பே சொல்லியாச்சு. வம்பாக்குது, வம்பு பண்றானுங்க இப்படி.
எப்பா உதயா தேக்கம்பட்டி
ஆ எங்கன்னா என்னை காமிச்சிட்டு இருக்கிற திருப்புனா ஏன்னா ராவடி.
தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அனைத்து போட்டியும் TI LIVE போயிட்டு இருக்கு. அந்த ஓனர் வந்து வாக்கி டாக்கி எல்லாத்துக்கும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. Over over.
இரு அணியும் வந்துவிட்ட காரணத்தினால் அபிஷியல்ஸ் நடுவர்கள் உடனடியாக விழா மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணியும் ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் நடுவர்கள் முதல் அரையிறுதி சுற்று டூ டீம் லைனப்ஸ். முதல் அரையிறுதி சுற்றை துவக்கி வைப்பவர்கள் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை, சதீஷ் அண்ணன் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை. கைகள் தட்டி உற்சாகப்படுத்துங்க. இவர்கள் எம்ஆர்எஸ் கபடி கழகத்தின் முன்னாள் விளையாட்டு வீரர்கள். அண்ணாமலை அண்ணார் தமிழ்நாடு காவல்துறை, சதீஷ் அண்ணா தமிழ்நாடு காவல்துறை. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆனந்தன் அவர்கள் உடன் அழைத்து செல்கிறார். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கண்ணா. முதல் அரையிறுதி சுற்று உதயா வெர்சஸ் ஏவிஎஸ் ஓமலூர். நன்றி. Nine seven.
டாஸ் இந்த உதயா சாய்ஸ் கோட்.
அண்ணா உதயா ஏவிஎஸ் ஓமலூர். உதயா ஏவிஎஸ். நான் செகண்ட் அரை அடிச்சு.
இரண்டாம் அரையிறுதி சுற்று இளங்காலை சோளம்பள்ளம் எம்ஆர்எஸ் சோளம்பள்ளம் இரு அணியும் தங்களது அணியினை தயார் நிலையில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாளைக்கு இல்லைண்ணா, இன்னைக்கு நீ நாளைக்கு அடிச்சு நாளைக்குண்ணா.
எம்ஆர்எஸ் சப் ஜூனியர் அணியைச் சேர்ந்த அனைத்து வீரர்களும் உடனே விளையாட இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா போட்டாங்க மாப்பெல்லாம்.
ஆன் பண்ணிட்டேன். தட்டி பாடுறா. பேச சுரேஷ். சுரேஷ் இங்க இருந்தாலும் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லு. சொல்றா.
இதனை தொடர்ந்து இரண்டாம் அரையிறுதி சுற்று எம்ஆர்எஸ் சோளம்பள்ளம் இளங்காலை சோளம்பள்ளம் இரு அணியும் தங்களது அணியினை தயார் நிலையில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்தவுடன் பெண்களுக்கான கபாடி போட்டி துவங்க உள்ளது.
கிரவுண்டை கொஞ்சம் தெரிவிட்டு இருந்தா வந்துருங்க.
Third raid.
Udaya இரண்டு, மன்னிக்கவும், ஏவிஎஸ் இரண்டு, உதயா ஒன்று.
எங்கண்ணா சுரேஷ்? சுரேஷ் போட்டான்.
அடுத்த ரவுண்டு ஐ எம்ஆர்எஸ் விஐ சொல்றா.
நீ சொல்.
இரண்டாம் அரை இறுதி போட்டி.
அப்புறமேட்டு தான் சொல்லணும்.
எப்பயும் சொல்லிட்டுடா. எம்ஆர்எஸ்.
சுரேஷ் எங்க இருந்தாலும்
பேசுடா பேசு, கண்ண பேசு.
சுரேஷ். ஹரி.
என்னடா பிரச்சனை போகுது அங்க இப்ப?
சுரேஷ்.
அவனுக்கு ப்ரோ புத்தியில பேச வச்சு பக்கமா பண்ணிட்டு டேய் வாடா.
ஹரி வீட்டில் போய் தூங்கு மாதிரி கேட்டு
பேசுற மைக்ல தான் சொல்றா வந்துட்டேன்.
விட்றா.
டேல்ரா.
ஏ அடுத்த இரண்டா அரையிறுதி இரண்டா.
அவ்வளோதான் ஆனந்தன்னு.
ஆ, இப்படி வேணா சொல்லலாம். ஹரி எங்க தம்பி வீட்டுக்கு போ இல்ல.
ஏ இப்பதான் நல்லா சொல்லுவேன். அரையிறுதி போட்டி அடுத்த ரவுண்டு அவங்க
டேய் இப்ப சாங்க பேர் பேசிட்டு லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்காங்க.
ஆ ஆ டே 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 ஹரி ஹரி வீட்டுக்கு போய் தூங்குமாறு கேட்டு கே
டேய் ஆனந்த காதல் விழுந்துச்சுன்னா செத்து போயிருவான்.
ஹரி
டே எங்கடா போன?
யா
பைக்கில் கூப்பிட்டு இருந்தா
சுதாகர் எங்க இருந்தாலும் வர வேண்டும்.
கூப்பிடுற கூப்பிடுற அவனையும் கூப்பிடுற, அங்கே தானே உட்காந்துட்டு இருப்பான். ரோஹித் ரோஹித் இருக்கிற கூப்பிடு கூப்பிடு, நானும் கூப்பிடுறேன்.
டேய் சும்மா இருக்கடா, சில்லற மாதிரி பண்ணாதீங்கடா.
ரோஹித் எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு
சொல்றோம்.
என்ன
இந்த அண்ணன் என் கையில கொடுத்துட்டு போய்க்குது.
சீ சும்மா இரு முச்சாடி. போட போய் அம்பையர் வேலை பாடுறா. அத்தனை பார்த்துட்டு இருந்தா இது போய் தொடச்சுடா, போய் வாங்கி தொடறான். ஆனந்த முடிஞ்சு தொடச்சுடா. டேய் என்னடா இவ்வளோ இதாயிருச்சு
வழுக்குன்றாங்களா?
இருக்குதுடா.
டே டே உங்க இந்த அண்ணனுங்களாம் தொடச்சிடிக்குதுடா.
வா புடிச்சு
சுரேஷ் இவனுங்களாம் வந்து தொடைப்பானுங்கடா. சுரேஷ்
ஏ அதை யார் ஜெயிக்கிறாங்களோ ஃபைனல்ஸ் தான் அடுத்தது டேரக்டா.
ஆ
செமிஃபைனல் பைத்தியம் இருக்கும்.
இன்னும் அப்படி
சர்வீஸ் நல்லா தொடங்க.
அடுத்து யாருன்னு பாடுறா, யாருன்னு பாடுறா.
டேய் எம்ஆர்எஸும்
சர்வீஸ் மண்டி போட்டு துடைக்காதீங்க.
எம்ஆர்எஸ் இளங்காலம் தான்டா.
ஏ பைத்தியக்காரா, டேய் லைஃப் போயிட்டு இருக்கிற பைத்தியம்.
எம்ஆர்எஸ்
ஆ ஆமா, ரெண்டுல ஏதோ ஒன்று உள்ள போற மாதிரி.
சந்திர
என்னடா?
ஏ
ஆ சரி, என்ன பேரு?
உத்தரமணி நினைவு, உத்தரமணி நினைவாக இளங்காலை.
என்ன மணி? உத்தரமணியா?
ஆ கௌரி எங்க அப்பா பேரு.
அதான் உத்தரமணி தானே.
உத்தரமணி நினைவாக இளங்காலை அதனை எதிர்த்து எம்ஆர்எஸ் இரணியும் உடனடியாக ஆடுகளத்துக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
காசு போட்டுட்டு போயிட்டாங்களா? இருடா, இப்ப எதுக்குடா அழுத்துற?
உள்ள சப்ஜெக்ட் தான்டா இல்ல போட மாட்டேன்.
அவன் இவன் இல்லடா, இந்த டீமே இல்லடாங்கிறான்டா.
சின்ன டீம் ஆயிட்டான் பையன். டேய் அவன் பேச கூடுறா, அவன் பேசுவான்டா.
நானே கிட்ட டீம் போயிட்டேன். அவன்
ஒன்றா வாங்கி பேசுவான், பேச மாட்டேறான்.
ஸ்டேஜுக்கு அடியில் யாரும் இருக்கக்கூடாது.
டேய், எதுக்குடா பேசுற நீங்க ஃபர்ஸ்ட்?
செந்தூரம் செந்தூரம் எங்க இருக்க?
ருத்ரன் நினைவாக இளங்காலை, அதனை எதிர்த்து எம்ஆர்எஸ் இரணியும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ருத்ரமணி நினைவாக அதனை எதிர்த்து எம்ஆர்எஸ் இரணியும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.